மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். சமீபத்தில் வெளியான கங்குவா திரைப்படம் எதிர்மறையான விமர்சனங்களை பெற்று வருவதை நம்ம வந்து பார்த்திருப்போம். அந்த படத்தில் நடித்த நடிகர் சூர்யா அவர்களுடைய மனைவி JOTHIKA அவர்கள் வந்து இன்றைக்கி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்கின்றார். சிலர் திட்டமிட்டு கங்குவா திரைப்படத்தை வந்து தோல்வி படமாக மாற்ற வேண்டும் என்ற எண்ணத்திலே அவதூறு கருத்துக்களை பரப்புகின்றனர், எதிர்மறையான விமர்சனங்களை வைக்கின்றனர் என்று கதறி அழுது ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். சூர்யாவினுடைய படம் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக தோல்வி பெறுவதற்கு ரசிகர்களோ தமிழக மக்களோ காரணம் அல்ல. சூர்யாவினுடைய குடும்பம் அவர்கள் எதிர்த்து கொண்டிருக்கின்ற செயல்களால் எதிர்வினையினால தான் வந்து சூர்யாவுடைய படம் தொடர்ந்து தோல்வியை தழுவுகின்றன. சூர்யாவினுடைய தந்தை சிவகுமார் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலத்தில் இருந்து ஒரு நல்ல நடிகர் என்று பெயர் பெற்றவராகவும், பிற்காலத்திலே அவர் வந்து ராமாயணம், மகாபாரதம் போன்ற இதிகாசங்களை வந்து சொற்பொழிவாக உரையாற்றி கொண்டிருந்தார். ஆனால் அவர் எந்த நிர்பந்தத்தின் காரணமாகவோ யாரோடைய அழுத்தத்தின் காரணமாகவோ அதே இந்து மதத்தின் மீது வந்து சேற்றை வாரி தூவத் தொடங்கினார். கோவிலிலே வீட்டிருக்கின்ற கருவறையிலே வீட்டிருக்கின்ற சாமி சிலைகளை செய்யக்கூடிய நபர்கள் கூட கருவறைக்குள் நுழைய முடியாத நிலைதான் இந்து மதத்திலே நிலவுகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேற்றை வாரி வீசியிருந்தார். அது வந்து அவங்களுடைய வீழ்ச்சிக்கு முதல் தொடக்கமாக கருதப்பட்டது. அடுத்தபடியாக சூர்யாவுடைய மனைவி தஞ்சாவூர் சென்றிருந்த போது JOTHIKA அம்மையார் அவர்கள் வந்து கோவிலுக்கு செலவிடக்கூடிய பணத்தை, கோயிலில் வீட்டில் இருக்கக்கூடிய கடவுளுடைய சிலைக்கு அபிஷேகம் செய்ய செலவிடக்கூடிய பணத்தை பள்ளிக்கூடங்களுக்கோ மருத்துவமனைகளுக்கோ செலவிடலாம் அப்படிங்கிற ஒரு ரீதியில் அதே இந்து மதத்தின் மீது வந்து மூக்கை நுழைச்சிருந்தார். இது பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய ஒரு மக்களினுடைய நம்பிக்கைகளை சீர்குலைக்கும் வகையிலே தொடர்ந்து இவர்களுடைய குடும்பம் வந்து கருத்துக்களை வந்து வெளியிடுவதால், ஒரு மேடை மைக்கும் கிடைத்த காரணத்திற்காக தொடர் தாக்குதலை இந்து மதத்தின் மீது இவர்கள் தாக்குவதால் இந்து மக்கள் எல்லாம் இவருடைய படம் வெளியானால் அவருடைய படம் வந்து பார்த்திங்கன்னா சக்ஸஸ் ஆகுது, அதன் மூலமாக வந்து பணத்தை வந்து ஏர்ன் பண்ணுறாங்க, நல்லா வாழ்கிறாங்க, அதனால தானே இந்து மதத்தின் மீது நீங்கள் தாக்குதல் நடத்துகிறீங்க. உங்களுடைய படம் எப்படி வெளியில் வந்து ஓடுதுன்னு பார்ப்போம், வெற்றி படமாக மாறுதுன்னு பார்ப்போம், உங்கள் மார்க்கெட்டை வந்து நாங்கள் சரிக்கிறோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்தார்களோ என்னவோ தெரியவில்லை. தொடர்ச்சியாக சூர்யாவினுடைய படங்கள் வெளியாகும் போதெல்லாம் அவருடைய படங்கள் வந்து தோல்வி படமாகவே மாறிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் நடிக்க வந்தீங்கன்னா ஒரு சினிமா திரையுலகத்தில் ஒரு பிரபலமாக இருக்கின்றீர்கள். உங்களுடைய தொழில் என்ன? ஒரு நடிப்பு தொழில். அதை மட்டுமே நீங்கள் பார்த்து விட்டு போக வேண்டியதானே. தேவையில்லாமல் ஒரு பெரும்பான்மை இந்து மக்களினுடைய நம்பிக்கையை ஏன் சீர்குலைக்கிற வகையில் வந்து நீங்கள் ஈடுபட்டீங்க? ஆளுகின்ற அரசுக்கு அவங்களால் உங்களுக்கு சில காரியங்கள் ஆக வேண்டி இருந்ததுன்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு கால்கை அமைக்கிறதோடு நிறுத்திக்கணும். தமிழகத்தில் வாழக்கூடிய பெரும்பான்மை மக்களுடைய நம்பிக்கையை சீர்குலைத்த காரணத்தினால் என்னவோ, அந்த பாவத்தின் காரணமாகவோ என்னவோ சூர்யா படங்கள் தொடர் தோல்வியை தழுவி கொண்டிருக்கின்றது. நீங்கள் இந்து மதத்தின் மீது எதிரான நேர்மறையான கருத்துக்களை வைத்திருந்தால் இன்னும் உங்களுடைய படங்கள் தோல்வியைத்தான் தழுவும்.